நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு புரிய வைக்கணுன்றது அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்கன்ட்டு மற்றவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எவ்வளவுதான் நல்லவங்களா நடந்தாலும் அவங்க கண்ணுக்கு தவறாதான் தெரிவிங்க. அவங்க உங்களை புரிஞ்சிக்காதது தப்பு இல்லைங்க. அவங்களுக்கு உங்களை நீங்கள் புரிய வைக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. நீங்கள் ஒரு நல்ல புக்கு மாதிரிங்க. அவங்களுக்கு படிக்க தெரியலன்றதுக்காக ஒரு நல்ல புக்கை தப்பாயிடுச்சுன்னு சொன்னால் சரியாயிடுங்களா? அவங்க அந்த லெவலுக்கு வரலை. உங்களை பற்றி அவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டியது அவசியம் இல்லைன்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் சரியாயிடும்ன்றது நம்பிக்கை, எல்லாம் சரியாகித்தான் ஆகணுன்றது தன்னம்பிக்கை, எல்லாத்தையும் சரி செஞ்சுத்தான் ஆகணுன்றது வாழ்க்கை. உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த கண்டுக்காதீங்க, வேண்டாத விஷயத்துல தலையிடாதீங்க. அப்படி இருந்தாலே போதுங்க, உங்களோட உடம்பும் மனசும் ரொம்ப நல்லாவே இருக்கும்.